பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இன்றைய நாள் மிக முக்கியமான நாள். இவ்வளோ நாள் அவங்க பள்ளி கல்வியில் படித்தது எல்லாத்தையும் ஒரு போட்டித் தேர்வு மாதிரி பல லட்சம் பேர்த்தோட சேர்ந்து எழுதி அதில் தங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத வந்து அறிஞ்சுக்கிறதுக்கான மிக முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லணும். தமிழகம் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து இந்த பொதுத் தேர்வு எழுத இருக்கீங்க. இந்த தேர்வில் எல்லா மாணவ மாணவிகளும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று வாழ்வில் சிறப்படைய நம்முடைய சேனலின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சரி, இன்றைய தேர்வில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, மிக முக்கியமான சில விஷயங்களை பற்றி மட்டுமே நம்ம இப்போ பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு கொஷின் பேப்பர் கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் அந்த கொஷின் பேப்பர் படிக்கிறதுக்கு டைம் கொடுப்பாங்க. இதை வந்து கோல்டன் டைம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த பத்து நிமிஷத்தில் அந்த கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய எல்லா கொஷின்ஸையும் ஒரு முறைக்கு இரு முறை படித்து பாருங்கள். என்ன பதில் அந்த வினாவுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து தீர்மானம் பண்ணுங்கள். ஒரு மதிப்பெண் வினாக்களாக இருக்கட்டும், இரண்டு மதிப்பெண் வினாக்களாக இருக்கட்டும், மூன்று, ஐந்து, எட்டு மதிப்பெண், இது எல்லாத்தையுமே பார்த்துருங்க. நீங்கள் அதை பார்க்கும்போதே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏ ஒன் மார்க்கை பொறுத்த வரைக்கும் எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணணும். டூ மார்க்கில் திருக்குறள் கம்பல்சரி இருக்கணும். த்ரீ மார்க்கில் செய்யுள் பகுதி, மனப்பாட பகுதி கம்பல்சரி இருக்கணும். ஸோ இது போக மீதி இருக்கக்கூடிய கேள்விகளில் எது எளிதான கேள்வி அப்படிங்கிறத நீங்கள் தீர்மானிக்கணும். உங்களுக்கு எது எளிதான கேள்வி அப்படிங்கிறத தீர்மானிக்கணும். ஒரு வினாவிற்கான பதில் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கலாம், இன்னொரு கேள்விக்கான பதில் வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்கலாம். உங்களுக்கு எந்த வினாவிற்கு பதில் தெரிஞ்சிருக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். பெரிய வினாவுக்கு தான் தெரிஞ்சிருக்குது, சின்ன வினாவுக்கு தெரில அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல பெரிய வினாவை தேர்ந்தெடுக்கிறது தப்பு இல்லை. அது சின்னதாக இருக்குது, சீக்கிரம் முடிச்சிடலாங்கிறத விட தெரிஞ்சதை எழுதும்போது தான் மதிப்பெண்கள் வந்து கூடுதலாக வரும். ஸோ சின்னதும் தெரியும் பெருசும் தெரியும்னா சின்ன வினாவை எடுத்துக்கிறது பெட்டர். ஸோ வினாக்களை நீங்கள் ஆரம்பத்திலேயே முடிவு பண்ணிடணும். இதுக்கு தான் நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அந்த பத்து நிமிஷத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப எளிதாக இருக்கும். மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, ஐந்து மதிப்பெண்கள்லையும் எட்டு மதிப்பெண்கள்லையும் இருக்கக்கூடிய பத்தி வினாக்கள், ஐந்து மதிப்பெண்களில் வந்து செய்யுள் பகுதியிலிருந்து கேட்கக்கூடிய அந்த வினாவாக இருக்கட்டும், எட்டு மதிப்பெண்ணில் உரைநடை, அப்புறம் விரிவானம், அதற்கப்புறம் கட்டுரை வினா, இந்த நான்கு வினாக்களுக்கும் நமக்கு கூடுதல் நேரம் எடுக்கும். இந்த நான்கு வினாவுக்கும் நம்ம பதிலளிக்கிறதுக்கு ரொம்ப தெளிவாக முடிவு பண்ணணும். இதெல்லாமே எய்தர் ஆர் சைஸில் தான் இருக்கு. ஃபைவ் மார்க்லேருந்து எல்லாமே எய்தர் ஆர் முறையில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த கே பதிலை தேர்ந்தெடுத்துக்கிட்டால் நம்மளால் எளிதாக எழுத முடியும், நிறையா பாயிண்ட்ஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் மார்க்குக்கு தெளிவாக இது இதுதான் ஆன்சர் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எந்தெந்த வினாவுக்கு பதிலளிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுபோலவே இந்த பத்தி வினாக்கள், பெரிய பத்தி வினாக்கள் எழுதக்கூடிய அந்த கட்டுரை வினாக்கள் எழுதக்கூடிய பதில்களில் எது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறத முடிவு பண்ணிக்கணும். நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் குறிப்பிட்ட அளவுக்கு நேரம் ஒதுக்கணும். அதுக்கு மேலே ஒதுக்குனீங்க அப்படின்னா தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் நேர பற்றாக்குறை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இது வரைக்கும் நீங்கள் எழுதுனதுலேயே அதை ரியலைஸ் பண்ணியிருப்பீங்க. திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன், ஒரு மதிப்பெண்ணை பொறுத்த வரைக்கும் பத்து நிமிடத்தில் நீங்கள் முடிச்சிடணும். அந்த முதல்ல கிடைக்கிற பத்து நிமிஷத்தில் நீங்கள் கொஷின் பேப்பரை சரியாக பார்க்கறது மூலிமா பத்து நிமிஷத்துலேயே அந்த ஒன் மார்க்குக்கு வந்து ஆன்சர் பண்ணிட முடியும். அடுத்ததாக டூ மார்க் மொத்தமாக சேர்த்து பதினெட்டு மார்க்குக்கும் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் எடுத்துக்கலாம். த்ரீ மார்க்குக்கு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் எடுத்துக்கலாம் த்ரீ மார்க்கை பொறுத்த வரைக்கும். ஃபைவ் மார்க்கை பொறுத்த வரைக்கும் நான் முக்கால் மணி நேரத்துலேருந்து ஐம்பது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இங்கெல்லாம் வரக்கூடிய டைமை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் எயிட் மார்க்குக்கு வந்து ஐம்பதுலேருந்து அறுபது நிமிஷம் எடுத்துக்கலாம். ஒரு கொஷனுக்கு குறைஞ்சபட்சம் பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சி இருபது நிமிஷம் வரைக்கும் ஆகும். நீங்கள் அதில் ஆன்சர் பண்ணுறதை பொறுத்து கொஷினோட அளவு மாறும். நீங்கள் ஆரம்பத்தில் மெதுவாக எழுத ஆரம்பித்து கடைசியில் போக போக வேகமாக எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நேர பற்றாக்குறை ஏற்பட்டுரும். அதை பார்த்துக்குங்க. மேற்கோள்கள் காட்ட வேண்டிய இடத்துல மேற்கோள்கள் காட்டுங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்னு ஆசிரியர்கள் உங்களுக்கு உணர்த்தி இருக்காங்களோ அந்த தவறுகளை செய்யாமல் இருங்க. எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, ஒற்றெழுத்து முன்னால் வரக்கூடியது, வாக்கியங்களை பிரித்து எழுதும்போது சரியாக எழுதுறது, எக்ஸாம் பேப்பரில் ப்ரெசென்ட் பண்ணும்போது கொஷின் நம்பர் பார்டர் லைனுக்கு வெளியே வரணும், ஆன்சர் சம்மந்தப்பட்டதெல்லாம் உள்ளுக்குள்ளே போகணும். ஒரு மதிப்பெண்களை பொறுத்த வரைக்கும் விடை குறிப்பும் இருக்கணும், விடையும் இருக்கணும், வினா எண்ணுக்கு நேராக அந்த பதில்கள் இருக்கணும். இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. ப்ரெசன்டேஷன் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. வரிகளுக்கு இடையே இடைவெளி, வார்த்தைகளுக்கு இடையே இடைவெளி அப்படிங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தினீங்கன்னா உங்களோட ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வரிகளை நேருக்கு நேர் எழுதுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெளிவாக இருந்தால் போதுமானது. இந்த வருஷம் ரீவேல்யூஷன் உண்டு அப்படிங்கிறதுனால பேப்பரில் வந்து நீங்கள் ப்ராப்பராக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கனாலே உங்களுக்கு ஃபுல் மார்க் போட்டுருவாங்க. மேக்சிமம் எவ்வளவுக்கு எவ்வளவு பதிலை கூடுதலாக எழுத முடியுமோ, கூடுதலானா அந்த வினா சம்பந்தப்பட்ட உங்களுக்கு தெரிந்த தகவல்கள் எல்லாத்தையுமே வந்து எழுதுறது நல்லதாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒருவன் இருக்கிறான் அப்படின்னு ஒரு கதை இருக்குது அப்படின்னா அந்த கதையில் நீங்கள் சொல்ல விரும்பக்கூடிய கதை மாந்தர்கள் பற்றியும் நிகழ்வுகள் பற்றியும் கோர்வையாக தெளிவாக கதைக்கு பொருந்தி வரக்கூடிய மாதிரி எழுந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மதிப்பெண்கள் கூடுதலாக வரும். கூடுதல்னா எட்டு மார்க்னா எட்டு மார்க் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அதனால் நீங்கள் உங்களோட பேப்பரை டீச்சர் பார்த்தோன்னே ஆ சூப்பர் இவங்களுக்கு செண்டமே போடலாம் அப்படின்னு தோன்ற அளவுக்கு உங்களுடைய ப்ரெசன்டேஷன் இருக்கணும், தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே சொல்கிறோம். ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடினமாக வரும் அப்படின்னெல்லாம் நம்ம எதிர்பார்க்க வேண்டியதில்லை. புத்தகத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய வினாக்களை இறுதியாக ஒரு முறை படித்து பார்த்துருங்க. ஒரு மதிப்பெண் வினாக்களாக இருக்கட்டும், மனப்பாட பகுதியை ரெண்டு முறை மூணு முறை படிச்சிருங்க. ஏன்னா ஐந்து மதிப்பெண்கள் உறுதியாக மனப்பாட பகுதிக்கு இருக்கிறதுனால பெரிய வினாக்களுக்கான குறிப்புகளை நீங்கள் எழுதி பார்த்துக்குங்க. இப்போது ஒருவன் இருக்கிறான்னா அதில் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் யார் யார் அப்படிங்கிறது வந்து ஒரு டைம் எழுதி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்ட தகவல்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இப்போது ரெடியாக பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்ட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் ஹாலில் நீங்கள் பதட்டப்படாமல் இருக்கணும். நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போய் உட்கார்ந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதியாக ரிலாக்ஸ்டாக உட்காந்துருங்க. எதை பற்றியும் யோசிக்காதீங்க, படித்ததை பற்றி யோசிக்காதீங்க. எக்ஸாம் ஈஸியாக வருங்கிறத மட்டும் மனசுக்குள்ளே நினச்சிக்கங்க. கண்டிப்பாக எக்ஸாம் வந்து ஈஸியாக வரும். இப்போ எக்ஸாம் ஹாலுக்கு நீங்கள் ஒரு எட்டரைக்குள்ளே எட்டரைலேருந்து ஒன்பதுக்குள்ளே போயிடுவீங்க. அந்த டைமில் அங்கே போயிட்டு யாரோடும் பெருசாக டிஸ்கஷன் வச்சுக்காதீங்க. மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ தான் உங்கள்கிட்ட வந்து இந்த கொஷின் ரொம்ப முக்கியம், இதுதான் வரப்போகுதாமா அப்படின்னு உங்கள்கிட்ட யாராச்சும் சொன்னாங்கன்னா வரட்டும் அப்படின்னு விட்டுருங்க. அந்த கேள்வி நீங்கள் படிச்சிருந்தா சந்தோஷம், படிக்கலைனாலும் வருத்தம் இல்லை. புதுசாக படிக்காதீங்க. ரிவிஷன் மட்டும்தான் இந்த டைமில் செய்யணும். ரிவிஷனை ப்ராப்பராக செஞ்சீங்கனாலே உங்களால் கண்டிப்பாக தமிழை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறுங்கிற மார்க்கெல்லாம் ரொம்ப எளிதாக எட்டக்கூடிய சூழலில் தான் இருக்கும். உங்கள் இவ்வளவு நாள் நீங்கள் தேர்வு எழுதுனதுலேருந்தே உங்களுடைய குறைகள் என்னென்ன, எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து டைமிங்கை வந்து லூஸ் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாம் சேகரித்து வச்சுருப்பீங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ஸு ஆன்சர் ஷீட்டை நீங்கள் இது கோத்ரூ பண்ணியிருந்தீங்கன்னா எந்தெந்த ஏரியாவில் உங்களுக்கு தவறுகள் வந்திருக்கு, சரியாக மதிப்பெண்கள் எடுக்க முடியாமல் போயிருக்கு, எந்தெந்த இடத்துல கவனக்குறைவாக இருந்திருக்கிறோம், இது எல்லாத்தையுமே பார்த்து வச்சுட்டு அது எல்லாத்தையும் இந்த தேர்வில் பண்ணாமல் இதுதான் ஃபைனல் எக்ஸாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கங்க. தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் யாராச்சும் உங்ககிட்ட வந்து இந்த கேள்விக்கு என்ன பதில், இந்த கேள்விக்கு எப்படி பதில் எழுதுனீங்க அப்படின்னெல்லாம் கேட்டாங்கன்னா அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாதீங்க. தேர்வு முடிஞ்சிருச்சு, இனி நீங்கள் நினைச்சாலும் பத்தாம் வகுப்பு தமிழ் பொதுத் தேர்வை மீண்டும் எழுத முடியாது, அல்லது அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுகளை எழுத முடியாது, அதாவது முடிந்த பிறகு எழுத முடியாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு அடுத்த தேர்வுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இந்த தேர்வில் நம்ம ஏதாவது சிறு தவறு நம்ம அறியாமல் செஞ்சிருந்தோம்னா அது நம்ம மன உறுத்தலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால அதை செய்யாதீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் எக்ஸாம் நல்ல விதமாக அமையணும், நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும்னு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Bye friends.